பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டாவது பாடநூல் நுசூசும் மினல் ஹதீஸின் நபவி ஷரீஃப் என்ற பாடநூலிலிருந்து இன்றைய வகுப்பில் மூன்றாவது ஹதீஸை படிக்க இருக்கின்றோம். இப்னு மன்ஹாதா, இது ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி, ஒரு வரலாற்று சம்பவம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அறிவிக்கிறாங்க, நமக்கு கற்றுத்தர்றாங்க. இப்னு மன்ஹாதா, இந்த ஹதீஸினுடைய தலைப்பு இது யாருடைய மகன், இது யாருடைய மகன், அதான் தலைப்பு. عن أبي هريرة رضي الله عنه, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து, قال, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பைனமா இம்ரஅத்தானி, பைனமா, பைனமான்னு சொன்னா சமயத்தில், ஒரு சமயத்தில், இம்ரஅத்தானி இரண்டு பெண்கள், மஅஹுமா அந்த இரண்டு பெண்களுடன், இப்னாஹுமா அவ்விரண்டு பெண்களுடைய மகன்கள், இரு மகன்கள் இருக்கும் சமயத்தில், பைனமா பைனம் அம்ரஅத்தானி சேர்த்து வாசித்தால் பைனம் அம்ரஅத்தானி என்று வாசிக்க வேண்டும். தனித்தனியாக வாசித்தால் பைனமா இம்ரஅத்தானி மஅஹுமா இப்னாஹுமா, இரண்டு பெண்கள் அவ்விருவர்களுடன் அவ்விருவர்களின் ஆண் மகன்கள், இரண்டு ஆண் மகன்கள் இருக்கும் நிலையில், இருக்கும் நிலையில் பைனமா ஜாஅ ஓநாய் வந்தது. நம்ம நேற்றைய வகுப்புல படித்தோம். ஃபஅல், அதுக்கடுத்து என்ன வரும்? ஃபாயில் வரும். ஃபாயிலுன் மர்ஃபூஉன் அலாமத்து ரஃபஇ அத்தம்மா. இங்க பார்த்தீங்கன்னா தம்மா வந்திருக்குது. ஜாஅ திஅபு ஓநாய் வந்தது. திஅபுனா ஓநாய், அது திஅபுனா என்ன அர்த்தம்? ஓநாய்.
ஃபதஹப பிபினி இஹ்தாஹுமா, அவ்விரண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்ணினுடைய ஆண் மகனை ஃபதஹப அந்த ஓநாய் கொண்டு சென்றது, அதான் அந்த ஓநாய் பிடித்து சென்றது. ஃபதஹப பிபினி இஹ்தாஹுமா, தஹபக்கு பிறகு பா வந்துச்சு சொன்னா கொண்டு சென்றது, எடுத்து சென்றது என்ற அர்த்தமாகும். பிடித்து சென்றது. ஃபதஹப பிபினி இஹ்தாஹுமா, அவ்விரண்டு பெண்களில் உள்ள ஒரு பெண்ணின் மகனை அந்த ஓநாய் பிடித்து சென்றது. ஃபகாலத் ஹாதிஹி, இந்த பெண்மணி யாருடைய குழந்தையை ஓநாய் எடுத்து சென்றதோ அந்த பெண்மணி காலத் கூறினாள், லிசாஹிபத்திஹா அவளுடன் இருக்கக்கூடிய மற்றொரு பெண்ணிடத்திலே கூறினாள், தன்னுடைய தோழிடத்திலே கூறினாள். லிசாஹிபத்திஹா அவளுடைய தோழியிடத்திலே கூறினாள், இன்னமா தஹப பிபினிக்கி, இன்னமா தஹப ஓநாய் பிடித்து சென்றதெல்லாம் பிபினிக்கி உன்னுடைய மகனைத்தான். வக்காலத்தில் உஹ்ரா மற்றவள் கூறினாள், இன்னமா தஹப பிபினிக்கி ஓநாய் பிடித்து சென்றதெல்லாம் உன்னுடைய மகனைத்தான் என்பதாக இருவரும் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, இருவரும் ஒருவர் ஒருவரை மாற்றி சொல்ல ஆரம்பித்தார்கள். பிறகு ஃபதஹாகமா இருவருமாக வழக்கை கொண்டு சென்றார்கள். இலா தாவூத அலைஹிஸ்ஸலாம், அபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அவங்களுடைய வழக்கை கொண்டு போனாங்க, வழக்கை கொண்டு போனாங்க. அந்த குழந்தைய வந்து அந்த பெரியவள் தான் கையில வச்சிருந்தாள். எனவே ஃபகதா, இதை பார்த்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஃபகதா பிஹி அந்த குழந்தையை தீர்ப்பு செய்தார்கள். லில் குப்ரா பெரியவளுக்கு தீர்ப்பு செய்தார்கள். அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இந்த தீர்ப்பை கொடுத்த உடனேயே இந்த தீர்ப்பு வந்து சரியான நிலையாக அந்த அந்த ஏன்னா அந்த குழந்தை வந்து உண்மையிலே வந்து சிறியவளுக்கு சொந்தமானது. ஆனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பெரியவளுடைய கையில இருக்குது என்ற அந்த நிலையை பார்த்தோன்னே பெரியவளுக்கு சொந்தமானது என்று தீர்ப்பு செஞ்சுட்டாங்க. அப்ப இந்த தீர்ப்பு சிறியவங்களுக்கு வந்து ஏற்புடையதாக இல்லாத காரணத்தினால் அவங்க இருவருக்கு இடையில என்ன செய்து திரும்பவும் அந்த பிரச்சனை நீடிக்குது. இருவருமாக மீண்டும் என்ன செய்யறாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட போறாங்க. அதை நபி அவர்கள் இவ்வாறு பின்வரக்கூடிய நிலையில் கூறுகிறார்கள்.
இருவருமாக வெளியேறி சென்றார்கள். இலா சுலைமான் நபினி தாவூத, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாரான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்றார்கள். ஃபஅக்பரதாஹு, இருவரும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த செய்தியை அறிவித்தார்கள். ஃபகால, இப்ப இதை கேட்ட உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இத்தூனி ஈத்தூனி, இத்தூனி என்பதை நம்ம மத் பதிலாக, நீங்க மத்து பதில்னு சொல்லிட்டு தஜ்வீதுடைய மேல் வகுப்புல நீங்க படிச்சிருக்கலாம். இல்மு தஜ்வீத் என்ற பாடநூல்ல நாம எடுத்திருக்கிறோம். மத்து பதில், அதாவது மத்துடைய, அதாவது ஹம்சாக்கு முன்னால இன்னொரு ஹம்சா வறுமையானால் இந்த ஹம்சாவானது முந்திய ஹம்சாவினுடைய ஹரக்காவுக்கு ஏற்றால் போல் மாற்றப்படும். அந்த அடிப்படையில் ஈ தூணி என்று இது வாசிக்கப்படும். ஈ தூணி, ஈ தூணி அல்லது இத்தூணி, இங்க இருப்பதை போல நீங்க வாசிப்பதாக இருந்தால் இத்தூணி. ஈ தூணி பிசிக்கீனி, சிக்கின்னா கத்தி, கத்தியை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள். அஷக்குஹு, அந்த குழந்தையை நான் பிளந்து விடுகிறேன். பைனஹுமா, அவ்விருவர்களுக்கு மத்தியில், அந்த இரண்டு பெண்களுக்கு மத்தியில் இந்த குழந்தையை நான் பிளந்து விடுகிறேன் என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கூறினார். உடனே ஃபகாலத்தி சுக்ரா, சிறியவள் கூறினாள், லா தஃஅல், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, லா தஃஅல், அப்படி செய்யாதீங்க. யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்டுவானாக. ஹுவ இப்னுஹா, அந்த குழந்தை இப்னுஹா அவளுடைய மகன்தான் என்பதாக சிறியவள் கூறினார். உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபகதா பிஹி, அந்த குழந்தையை லிஸ்ஸுக்ரா, சிறியவளுக்கு உரியதாக தீர்ப்பளித்தார்கள். அறிஞர்கள் விளக்கமாக கூறுகிறார்கள், ஒரு தாய், உண்மையான தாய்க்கு தான் குழந்தை உயிருடன் இருக்க வேண்டும். அந்த குழந்தை எனக்கு கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, ஆனா அந்த குழந்தை வெட்டுப்படாமல் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற இரக்கம் அந்த தாய்க்கு தான் ஏற்படும். இதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக கிரகித்து புரிந்து, தாய்க்கு தான் அதிக பாசம் குழந்தையின் மீது இருக்கும். எனவே தான் குழந்தை போனாலும் பரவாயில்லை, குழந்தை உயிரோடு இன்னொரு பெண்ணிடத்திலே வாழ்ந்தாலும் அது பரவாயில்லை என்ற கருத்தின் அடிப்படையில் இரக்கத்தின் வெளிப்பாடாக அந்த சிறியவள் கூறினாள். எனவே அந்த குழந்தை சிறியவருக்கு உரியது என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பு செய்துள்ளார்கள் என்பதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் அஅலம்.
இப்ப இந்த ஹதீஸானது நமக்கு என்னென்ன விஷயங்களை கற்றுத்தருது? ஒன்னாவது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்துள்ள சிறப்பை கற்றுத்தருது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தீர்ப்பு செய்யும் போது நல்லா கிரகித்து ஆய்வு செய்து தீர்ப்பு செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு செய்தி நமக்கு என்ன சொல்லி காட்டுதுன்னா, நாம இரண்டு வழக்குகள் வரும்போது கொஞ்சம் நிதானித்து அதுல கொஞ்சம் ஆய்வு செய்து எது சரியாக இருக்குமோ அதன் பக்கமாக தீர்ப்பு செய்ய வேண்டும், கொஞ்சம் முயற்சி செய்து தீர்ப்பு செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சிறப்பையும் தெரிந்து கொண்டோம், ஒரு வரலாற்று நிகழ்வையும் நாம தெரிந்து கொண்டோம். அதுக்காக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சிறப்பு இல்லைன்னு கிடையாது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அல்லாஹ் தஆலா சிறப்பை கொடுத்திருக்கின்றான். அவங்க சிறந்த ஒரு நீதிபதியாக இருந்திருக்கிறாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறந்த ஒரு நபி. அவங்களுக்கு அல்லாஹு தஆலா ஜபூர் என்ற வேதத்தை கொடுத்து சிறப்பித்திருந்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறந்த ஒரு தளபதியாகவும் சிறந்த ஒரு அதாவது வீரராகவும் இருந்திருக்கிறாங்க. சிறந்த ஒரு வீரர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறந்த ஒரு வணக்கசாலியாகவும் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் நோன்பு நோற்று மறுநாள் நோன்பை விடக்கூடிய இறைவனை அதிகமாக நோன்பிருந்து வணங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஜபூர் வேதத்தை அழகான குரலில் ஓதக்கூடியவர்களாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அல்லாஹு தாலா தந்தையை விட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சில விஷயங்களில் மேன்மைப்படுத்தியிருந்தான். ஆட்சி அதிகாரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு விசாலமான அதிகாரத்தை அல்லாஹு தாலா தந்தையை விட அதிகமாக கொடுத்திருந்தான். அதே போல தீர்ப்பு செய்யும் விஷயத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாக்கிமாக இருந்தார்கள், ஒரு சிறந்த நீதிபதியாக இருந்தாங்க. நம்ம பல தடவை சொல்லுவோம், பிள்ளைகளை நாம உருவாக்கும் போது இது போன்ற வரலாற்றுகளை கூறி நீதிபதி துறையிலும் நம்மளுடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்று நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நமக்கு ஒரு அடித்தளம். நம்முடைய பிள்ளைகளை பண்படுத்தி வளர்ப்பதற்கு, அவங்கள வந்து இந்த மாதிரி சிறந்த நீதிபதிகளாக உருவாக்குவதற்கு இந்த வரலாற்றை எல்லாம் தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும், கதைகளாக எடுத்து சொல்லணும். தாவூது நபியை பற்றி பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், இந்த வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து சொல்லணும். சொல்லிட்டு கடைசியா சொல்லணும், மகனே நீங்களும் தாவூது நபியை போல சுலைமான் நபியை போல சிறந்த நீதிபதியாக வர வேண்டும், ஒரு ஜட்ஜாக வர வேண்டும் என்று நம்ம பிள்ளைகளுக்கு ஆர்வப்படுத்த வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
பாருங்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ஹதீஸ் எங்கெங்கெல்லாம் இடம்பெறுது? ரவாஹுல் புகாரியு ஃபில் ஃபராயித். ஃபராயித் பாக பிரிவினை என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ, இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா 30வது செய்தியாக கொண்டு வர்றாங்க. வல் அன்பியா நபிமார்கள் என்ற பாடத்தில் 40வது செய்தியாகவும் இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா கொண்டு வந்திருக்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா ஃபில் அக்தியா தீர்ப்பு செய்தல் என்ற பாடத்துல 20வது செய்தியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவங்களும் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. வன் நசாஇ ரஹிமஹுல்லா அவங்களும் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. வல்லஃப்து லஹு, இந்த பாட புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய இந்த வார்த்தைகள் என்பது நசாயில இடம்பெறக்கூடிய வார்த்தையாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, ஷர்ஹுல் முஃப்ரதாத்தோட இன்றைய பாடத்தை நாம நிறைவு செய்து கொள்வோம். தனித்தனி வார்த்தைகளின் விளக்கம். ஷர்ஹ்னா விளக்கம். அல் முஃப்ரதத் முஃப்ரதத்துன் அப்படின்னு சொன்னா தனி வார்த்தை, அல் முஃப்ரதாத் அப்படின்னு சொன்னா தனித்தனி வார்த்தைகள். ஷர்ஹுல் முஃப்ரதாத்தி ஒரு சந்தேகம் கேட்டிருக்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருக்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, சந்தேகம் இருந்தா டக்குன்னு கேளுங்க, நமக்கு தெரிந்தா உடனே சொல்லிடலாம் இன்ஷா அல்லாஹ். வெள்ளிக்கிழமை வகுப்புலக்குள்ள ரெண்டு சந்தேகம் கேட்டிருக்கிறாங்க தர்பியால. ஒன்று, அந்த வெள்ளிக்கிழமை தௌபா பற்றி நடத்தினோம், அதுக்கான அந்த வசனங்களின் அந்த எண்களை கேட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் தர்பியால வெள்ளிக்கிழமை ஈவினிங் வகுப்புல அந்த அந்த வசனங்களின் அர்த்த எண்களை இன்ஷா அல்லாஹ் கொடுக்கலாம். அதே போல சிறுவர்கள் சில சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. சிறுவர்கள் கேட்ட சந்தேகங்களையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்ம அந்த வகுப்புல தெளிவுபடுத்துவோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, ஷர்ஹுல் முஃப்ரதாத் தனித்தனி வார்த்தைகளின் விளக்கம். இப்ப இந்த ஹதீஸை நடத்திட்டு தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி என்ன செய்யலாம், அரபியும் கற்றுக் கொடுக்கலாம். தி ஓ நாய் சொல்லிக் கொடுங்க. திபுன் திபுன் ஓ நாய், அத்திப் ஓ நாய், அரபியும் சொல்லி தமிழையும் சொல்லி இந்த மாதிரி அர்த்தங்களையும் கற்றுக் கொடுத்தீங்கன்னா மாஷா அல்லாஹ் லுகா அரபு மொழியும் அவங்களுக்கு தெரிய வருது, நாமும் கற்றுக்கொள்ளலாம். ஹயவானும் மஅரூஃபுன் அறியப்பட்ட ஒரு மிருகம். ஜம் திபுடைய பன்மை திஆபுன், திபுன் திஆபுன் ஓநாய்கள். அஸ்ஸாஹிபு என்பதின் அர்த்தம் அல் முராஃபிகு தோழன், தோழமை.
என்ற அர்த்தமாகும். ஜம் அஸ்ஹாபுன், சாஹிபுடைய பன்மை அஸ்ஹாபுன், அஸ்ஸாஹிபுடைய பன்மை அஸ்ஹாபுன். சாஹிபுன்னா தோழன், தோழமை, அஸ்ஹாபுன்னா தோழர்கள். இதைத்தான் நம்ம சொல்றோம் அஸ்ஹாபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் என்று நாம சொல்றோம். சஹாபா அப்படின்னு கூட நம்ம சொல்றோம். அல் முஅன்னத்து சாஹிபுடைய பெண்பால் சாஹிபத்துன், தோழி என்ற அர்த்தமாகும். அதனுடைய பன்மை சவாஹிபு, தோழிகள். சரி, கதா யக்தி, இது ஒரு மாதியான வினைச்சொல், அல் ஃபஅலுல் மாதி. கதா யக்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹகம தீர்ப்பளித்தான், வஃபஸல தீர்ப்பு செய்தான். யுகாலு சொல்லப்படும், நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லப்படும் என்பதற்கான உதாரணத்தை சொல்றாங்க. கதா பைனல் ஹஸ்மைனி, இரண்டு வழக்காளிகளுக்கு மத்தியில் அவர் தீர்ப்பு செய்தார். வகதா அலைஹி, அவருக்கு எதிராக தீர்ப்பு செய்தார். வகதா லஹு, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு செய்தார். வகதா பி கதா, இன்னதை கொண்டு அவர் தீர்ப்பு செய்தார். வல் மஸ்தர், அதனுடைய கதா யக்தி உடைய மஸ்தர் கதா உன் தீர்ப்பு. அப்ப எப்படி மனப்பாடம் செய்யணும்? கதா யக்தி கதா உன் ஃபஹுவ காதின், இஸ்முல் ஃபாயில் இஸ்மு ஃபாயில் காதின் என்று வரும். தீர்ப்பு செய்பவர், நீதிபதி. எப்படி சொல்லணும்? கதா யக்தி கதாஉன் ஃபஹுவ காதின். அலிஃப்லாமோடு சேர்த்து எழுதும் போது அல் காதி என்று கடைசியில யாவோடு எழுதப்படும். அல் காதி. சரி, ஷக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷக்க ஷைஅ யஷுக்கு, ஷக்க யஷுக்கு ஷக்குன். ஷக்க அப்படின்னா சதஅஹு, அதை பிளந்தான், பிளந்தான். ஷக்க பிளந்தான். ஷக்க இத ஸமாஉ ஷக்கத், வானம் பிளந்து விடும் போது. சூரத்துல் இன்ஷிகாக், அந்த சூறால முதல் வசனங்கள்ல பார்ப்போம். முதல் வசனங்களை இடம்பெறக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை தான். இத ஸமாஉ ஷக்கத், வானம் பிளந்து விடும்போது, வானம் பிளந்து விட்டால். ஷக்க ஷக்க இன்ஷக்காங்க, இது வந்து ஷக்க. ஷக்கன்னா பிளந்தான். ஷக்க ஷைஅ சதஅஹு பிளந்தான் என்ற அர்த்தமாகும். அஹ்பரஹு பி கதா, இன்னதை அவனுக்கு அறிவித்தான். அஹ்பரஹு என்பதன் அர்த்தம் அன்ப அஹு, அவனுக்கு அறிவித்தான் என்ற செய்தியாகும். அசிக்கீனு என்பதின் அர்த்தம் ஆலத்துன் யுத்பஹு பிஹா, எதை கொண்டு அறுக்கப்படுமோ அத்தகைய கருவி. அவ்வளது யுக்தா துண்டிக்கக்கூடிய, துண்டிக்கப்படுமோ, எதை கொண்டு ஒரு பொருளை துண்டிக்கப்படுமோ அந்த கருவிக்கு பெயர்தான் திக்கீன், கத்தி என்று சொல்லப்படும். யுதக்கரு வ யுஅன்னசு. அசிக்கீன் என்பது ஆண்பாலாகவும் பயன்படுத்தப்படுகிறது, பெண்பாலாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஜம்உ சிக்கினுடைய பன்மை சகாக்கீனு. சிக்கினுடைய பன்மை என்ன? சகாக்கீன். இஹ்தா, இஹ்தான் ஒரு வார்த்தையை படிச்சோம். இஹ்தா என்பது அஹதுன் என்ற வார்த்தையினுடைய ஒருமையாகும். அஹதுன்னா ஒருவர், அதனுடைய பெண்பால், மன்னிக்கணும், அதனுடைய பெண்பால் முஅன்னத் பெண்பால் இஹ்தா. அஹதுன், அஹதுன்னா ஒருவர்னு அர்த்தம். அதனுடைய பெண்பால் முஅன்னத் தான் இஹ்தா. அடுத்து ஹரஜதா இலா சுலைமான, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருவரும் புறப்பட்டார்கள் என்பதின் அர்த்தம் தக்தீருல் கலாம். இந்த வார்த்தையினுடைய தக்தீர், அதனுடைய உள்ரங்கம் எப்படி இருக்கும் சொன்னா, ஹரஜதா மின் இந்தி தாவூத அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து அந்த இரு பெண்மணிகளும் வெளியேறினார்கள். வதஹபதா இலா சுலைமான, சுலைமான அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்றார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து வெளியேறி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போனாங்க என்று ஹரஜதா இலா சுலைமான என்ற வாசகத்தினுடைய நிர்ணயம், அந்த வாசகத்தினுடைய அந்த விளக்கம் இப்படித்தான் இருக்கும். தக்தீர் நிர்ணயம். தஹப பி கதா, தஹபண்டா சென்றான் என்ற அர்த்தம் தான். தஹப அடுத்து பி வறுமையானால் அது அகதஹு என்ற அர்த்தமாக மாறிவிடும். எடுத்து சென்றான், கொண்டு சென்றான். தஹப பி கதா, இன்னதை கொண்டு சென்றான். அகதஹு எடுத்து சென்றான் என்ற அர்த்தமாகும். தகூலு வார்த்தை பிரயோகத்தில் நீ சொல்வாய், தஹப்து பில் மரீதி இல தபீபி, நோயாளியை மருத்துவரிடம் நான் அழைத்து சென்றேன்.
அழைத்து சென்றேன், அவங்கள கூட்டிட்டு போனேன். ذهبت بالمريض إلى الطبيب اذهب بهذا الكتاب إلى المدير. இதெல்லாம் நம்ம துருசுல் லுகத்தில் அரபியால் படித்த வாசகங்கள் தான். அதெல்லாம் நினைவுக்கு கொண்டு வரணும். திரும்ப திரும்ப இந்த மாதிரி புத்தகங்களை படிக்க படிக்க தான் லுகா, இந்த மொழி என்பது நமக்கு அப்படியே தெரிந்ததாக, பழக்கமானதாக, பரிச்சயமானதாக ஆகிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் புத்தகத்தோடு நம்ம தொடர்புலே இருக்கணும், படித்து கொண்டே இருக்கணும். அதே போல வந்து இந்த மாதிரியான ஹதீஸுகளை திரும்ப திரும்ப படித்து பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு மனப்பாடமா இருக்கும், இல்லைன்னா போயிடும். இதே போலதான் குர்ஆனும். குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தாதான் குர்ஆன் மனப்பாடமா நிற்கும், இல்லைன்னா குர்ஆனும் நம்ம விட்டு சென்று விடும். குர்ஆனுடைய அர்த்தங்களை படித்து கொண்டே இருந்தாதான் அதனுடைய அர்த்தம் இருக்கும். படித்ததை வாழ்க்கையில கொண்டு வந்தாதான் நம்முடைய வாழ்க்கையும் பண்பட்டதாக ஆகிக்கொண்டே இருக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி பாருங்கள். இத்ஹப் பிஹாதல் கிதாபி, இந்த புத்தகத்தை எடுத்து செல், இலல் முதீரி, முதீரிடத்தில். சரி, அத்தாண்டா வந்தான் என்ற அர்த்தமாகும். அத்தாவுக்கு பிறகு பி பா வறுமையானால், பி கதா பி வறுமையானால் கொண்டு வந்தான் என்று அர்த்தமாகிறது. அஹ்தரஹு, அதை கொண்டு வந்தான். தகூலு, நீ வந்து வார்த்தை பிரயோகத்தில் நீ கூறுவாய், லிம லம் தஅதி பி கிதாபிக், உன்னுடைய புத்தகத்தை ஏன், லிம ஏன் நீ கொண்டு வரவில்லை. இத்தினி ஈதீனி பி தஃப்தரிக், உன்னுடைய நோட் புத்தகத்தை கொண்டு வா என்னிடத்தில். ஈதீனி அல்லது இத்தீனி என்னிடத்திலே கொண்டு வா, பி தஃப்தரிக்க உன்னுடைய குறிப்பேட்டை. மஸ்தர், அத்தாவுடைய மஸ்தர் அத்தா எத்தி இத்தியானுன் என்று இருக்கும். அத்தா எத்தி இத்தியானுன், வருதல் அல்லது அதுக்கடுத்து பா வந்தா கொண்டு வருதல் என்ற அர்த்தமாகும். பாரக் அல்லாஹு ஃபீக்கும். இதோட இன்றைய வகுப்பை நாம நிறைவு செய்து கொள்வோம். யாருக்கேனும் சந்தேகம் இருந்தா கேளுங்கள். ஒரு நிமிடம் டைம் கொடுப்போம். 58 ஆகுது. 59ஓட சந்தேகம் வரவில்லை என்றால் நாம் பாடத்தை நிறைவு செய்து கொள்வோம். பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பானது வெள்ளிக்கிழமை காலையில் இதே நேரத்தில் நடைபெறும். 8 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் தஃப்சீர் நடக்கும், சூரத்துல் அஹ்ஸாப். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். இது போன்ற வகுப்புகளில் உங்களுக்கு தெரிந்த மக்களையும் கலந்து கொள்ள ஆர்வப்படுத்துங்கள். இந்த லிங்கை உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள் மற்றவங்களுக்கு அனுப்பி கொடுங்க, அவங்களும் கலந்து கொண்டு பயனடைவார்கள். இது பொதுவான லிங்க், பொதுவான வகுப்பு தான். உலகத்தில் உள்ள யார் வேண்டாலும் இந்த லிங்கை பயன்படுத்தி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அஹ்சன் அல்லாஹு இலைக்கும். சந்தேகங்கள் ஏதும் வராத காரணத்தினால் இத்துடன் நாம் இந்த பாடத்தை நிறைவு செய்து கொள்வோம். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته. சலாம் சொல்லும்போது ஒரு சந்தேகத்தை எழுதியிருக்கிறாங்க. ஈத்தூனி உடைய அசல், ஈத்தூனியுடைய அசலை கேட்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நான் அடுத்த வாரம் தெரிவிக்கிறேன். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.